வணக்கம். தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் என்டிடிவிக்கு கொடுத்த அந்த சிறப்பு பேட்டியை பத்தி தாங்க தமிழ்நாடு முழுக்க பேச்சு. அப்பா, அப்படி என்ன இன்டர்வியூ கொடுத்திருக்காருன்னு கேக்குறீங்களா? இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அந்த என்டிடிவி நடத்துற அந்த சிறப்பு பேட்டிக்கு அவங்க போய் என்ன பண்றாங்க, இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. ஆனா நடிகர் விஜய் என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்களோட ஃபுல் டீமை பனையூருக்கு வர சொல்லியிருக்காங்க. பரவாயில்லப்பா, அட்லீஸ்ட் இவர் எங்கேயுமே வெளியில போய் பேட்டி கொடுத்ததே கிடையாது. அட்லீஸ்ட் அவரை வந்து அவங்களோட சொந்த இடத்துக்கு வர வச்சாவது இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்படி என்னதான் பேசியிருக்காருன்னு கேட்டா, ஆனா வீடியோ ஆன் பண்ணக்கூடாதான், எந்த ரெக்கார்டிங்கும் பண்ணக்கூடாதான், ஆனா இன்டர்வியூ எடுக்கணுமா? என்னங்க இது காமெடியா இல்ல? யோசிச்சு பாருங்க. அதுல வந்து அந்த என்டிடிவி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு சேனல், இன்டர்நேஷனல் சேனல். ஆனா அதோட பேரையே கெடுத்துக்கிட்டாங்க. எதுக்கு? விஜய் கூட போய் இவர் இவங்க பேட்டி எடுத்த மாதிரியும் அவர் பதில் சொன்ன மாதிரியும் இவங்க வந்து ஒரு போட்டோ மட்டும் போட்டுக்கிட்டு நாங்க இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டோம், அவர் அதெல்லாம் ஆன்சர் பண்ணாரு அப்படின்னு இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அரசியலுக்கு நீங்க யார் ரோல் மாடலா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரையும் எம்ஜிஆரையும் அம்மையார் ஜெயலலிதாவையும். யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாத்தையும் ரோல் மாடலா வச்சுக்குவாங்களாம், ஆனா இந்த கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பாங்களாம். அதுலயும் முக்கியமா திமுக தீய சக்தி தீய சக்தின்னு சொல்ற நடிகர் விஜய், நீ ஏன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை ரோல் மாடலா வச்சிருக்க? யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கூட லாஜிக்கே கிடையாது. ஆனா இவரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டார். பனையூர்ல இருந்து வெளியில வந்து பத்திரிகையாளர்கள் கிட்ட ஒரு சின்ன பேட்டி கூட கொடுக்கறதுக்கு தைரியம் இல்லாத நடிகர் விஜய் இவரு நாளைக்கு மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எங்க வந்து பாப்பாரு? யோசிச்சு பாருங்க. ஆல்ரெடி இவரால மக்களுக்கு நடந்த பிரச்சனையவே நின்னு பார்க்க வக்கு இல்லாம பயந்தடிச்சு ஓடுனாரு நடிகர் விஜய். இவர் வந்து நேர்ல நின்னு பாப்பாரு அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். சோ ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும், நடிகர் விஜயா இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பேட்டி மட்டும் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்திரிகையாளர்கள் கிட்ட ஒரு அரை மணி நேரங்க, ஒரு அரை மணி நேரம் பேட்டி கொடுத்துட்டாங்கன்னா இவங்க வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறிடும். அதுக்கு பயந்துகிட்டு தான் அவங்க பேட்டி கொடுக்கவே மறுத்துட்டு இருக்காங்க. ஏதுரா நம்ம பேச தெரியாத உண்மையை உளறிடவுமோ, சம்டைம்ஸ் இவங்க வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரிஜினல் எல்லாம் வெளியில வந்துருமோ அப்படிங்கிற பயத்துலதான் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பேட்டியே கொடுக்க மாட்டாங்க. சோ இவங்களெல்லாம் அரசியலுக்கு தேவையா, மக்களுக்கு தேவையா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், மக்களுக்காக தான் தலைவர்களை தவிர தலைவர்களுக்காக மக்கள் கிடையாது அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பார்க்கறதுக்கு எந்நேரமும் கோபாலபுரத்து வீட்டுக்கு தொண்டர்கள் போலாம், பார்க்கலாம், நீங்க போட்டோ எடுக்கலாம். எந்த நேரமும் அவர் வந்து தொண்டர்களுக்காகத்தான் கலைஞர் இருந்தார். ஆனா இன்னைக்கு சில தற்குறிகள் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. கட்சி ஆரம்பிச்சு இவங்க வந்து மக்களையும் பார்த்த பாடு கிடையாது. மக்களை வந்து ஒண்ணுமில்லாத பண்ணிட்டு மக்களை வந்து நாற்பத்தி ஒரு உயிர் இறந்து போய் கடந்தப்ப கூட மக்களை பத்தி யோசிக்காம தாம் உழைச்சா போதும்னு ஓடக்கூடிய இவர்களெல்லாம் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு மக்களை கெ கெடுத்து குட்டி சவராக்கிட்டு இருக்காங்க நிறைய இளைஞர்களை. அதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.